டாடா ஏஸ் வெளியே போய் வெயிட் பண்ணுங்க. இப்ப வீரர்கள் டாடா ஏஸ் போட்டேன்,
ஆண்கள் இருந்தீங்கன்னா அப்படியே வந்துருங்க, வலது பக்கம் வாங்க, உங்களுக்கு தான் இடம் நிறைய இருக்கே.
அப்ப வெயிட் பண்ணுங்க. இப்ப டாடா ஏஸ் வெளியே போயிட்டேன். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலைவர் பாசத்திற்குரிய அன்பு அப்பா ஏ புனவாசல் மாய கிழவன் சார்பாக இலுப்பக்குடி பிரதீப் அவரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அண்ணே முன்னாடி நிக்கிறவங்க, அண்ணே முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல்நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு இடையர் வலசை MPR கருப்பு மணி கோனார் அவரது காளை கல்லம்பட்டி சாவக்காரன் குழு அம்மன்பட்டி வாசுகி அம்மா துணையோடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்களோட அணி தலைவர் விழாமடைக்கு வந்துட்டு போங்க. அப்ப வீரர்களும் கொஞ்சம் கவனம், பொறுமையாடுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு வெற்றி பெறுகின்ற காலையிட உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் சிறப்பு பரிசாக தங்க நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கச்சிராயன்பட்டி அருண் நித்தின் அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது சார்பாக இலுப்பக்குடி பிரதீப் அவரது காலை.
அழைப்புதலை ஏற்று வருகை வந்து கொண்டிருக்கின்ற கொட்டாம்பட்டி காவல் நிலையத்தினுடைய SP ஏட்டையா பாசத்திற்கு அன்பு அதிகாரி தெய்வேந்திரன் அவர்களை விழா மேடைக்கு வருகை தருமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் மாயக்கிழவன் சார்பாக இலுப்பக்குடி பிரதீப் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல்நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாடு.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த வருடத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் 18 பட்டியின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
கச்சிராயன்பட்டி புண்ணிய பூமியிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் மாயக்கிழவன் சார்பாக
இலுப்பக்குடி பிரதீப் அவரது காலை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல்நாடு வேட்டைக்கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது மதுரை ராமநாதபுரம் மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாற்றினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு படைத்த 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் எதிர்த்து நின்றாலும்
தமிழருடைய வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
18 பட்டினுடைய தாய் கிராமமான மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
யார் என்று சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல்நாடு வேட்டைகருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கவனம் கவனம், ஓகே கவனம். நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல்நாடு வேட்டைகருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய ராமநாதபுரம் மாவட்டம் ஏ குணவாசல் மாயக்கிழவன் சார்பாக இலுப்பக்குடி பிரதீப் காளையினுடைய உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்ப விரைந்து வாங்க. வெள்ளலூர் நாடு இடையர் வலசை MPR கருப்பு மணி கோனார் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லம்பட்டி சாவக்காரங்கள் விரைந்து ஆடுகளை நோக்கி வாங்க.